அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, மிகப்பெரிய கேள்வியா இன்னொரு ஒரு கேள்வி என்ன கேட்கப்படுகின்றது என்றால், நாங்க வந்து எவ்வளவு சைப்புத்தன்மையா இருக்கோம் தெரியுமா இந்துக்களா இருக்கக்கூடியவர்கள், ஆனா நீங்க என்ன செய்றீங்க, சைப்புத்தன்மையே உங்கள்கிட்ட கிடையாது. அதுக்கு ஆதாரம் என்னவா, உதாரணம் என்னவா? இப்ப நாங்க வந்து தர்காவுக்கு வர்றோம், தர்கால வந்து சமாதிகளை நாங்க வணங்குறோம். அந்த மாதிரி நீங்க கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்து வணங்க வேண்டியது தானே. அப்ப முஸ்லீம்கள்ட்ட பாத்தீங்களா சைப்புத்தன்மை கிடையாது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி மாதிரி இதை கேட்கக்கூடியதை பார்க்கின்றோம். இது வந்து கொள்கை ரீதியான உள்ள ஒரு விஷயம். இதுல வந்து சைப்புத்தன்மை எது, சைப்புத்தன்மற்ற தன்மை எதுன்றத நாம விரிவாக விளங்க வேண்டும். அதாவது நான் வந்து ஒரு கொள்கையில இருக்கிறேன், இன்னொருத்தவர் இன்னொரு ஒரு கொள்கையில இருக்காரு, ரெண்டும் எதிர் எதிர் கொள்கை. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், இப்ப வந்து நான் வந்து ஒன்லி காய்கறி மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு எந்த விதமான மட்டனு சிக்கனு எதுவுமே எனக்கு பிடிக்காது, சரியா? நான் வந்து பியூர் வெஜிடேரியன், சரியா? இன்னொருத்தவர் நான்வெஜ், அவர் வந்து முட்டை அடிப்பார், மாட்டுக்கறியா இருந்தாலும் ஆட்டுக்கறியா இருந்தாலும் கோழிக்கறியா இருந்தாலும் அவர் விட்டு அடிப்பார். இப்ப அவர் என்ன செய்யறாரு, இங்க பாருங்க, அவர் வந்து காய்கறியும் திம்பாரு. அப்படி இருக்கிற நிலையில அவர் சொல்றாரு, உங்களுக்கு சைப்புத்தன்மையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பார்த்து சொல்றாரு. ஏங்க அப்படி சொல்றீங்க? ஆமா, நீங்க வந்து ஒன்லி வந்து கத்தரிக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் நீங்க தின்றீங்க. நான் பாருங்க மட்டனு சிக்கனு கோழி எதா இருந்தாலும் வந்துகிட்டு நான் திம்பேன், மாட்டுக்கறியா இருந்தாலும் சாப்பிடுவேன், வான்கறியா இருந்தாலும் திம்பேன், என்ன கறியா இருந்தாலும் நான் திம்பேன். நான் வந்து கத்திரிக்காயும் திம்பேன், உருளைக்கிழங்கு திம்பேன். ஆனா நீங்க பாருங்க, வெறும் ஒன்லி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மட்டும்தான் தின்றீங்க. நீங்க தின்ற கத்திரிக்காயை நான் தின்றல, அந்த மாதிரி நான் தின்ற மட்டனை நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுற மாட்டுக்கறியை நீங்க தின்னுங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து சொன்னாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இது பார்த்தீர்களா எவ்வளவு பெரிய சைப்புத்தன்மை அப்படியா சொல்லுவோம்? இது கொள்கை ரீதியான உள்ள வேறுபாடு. இதை ரெண்டையும் விளங்கி கொண்டு நீ அதை செய்ய நான் இதை செய்யறேன், ரெண்டு பேரையும் வந்து நீ இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லிட்டு திணிக்க கூடாது யாரும். இதுதான், இதுக்கு பேர் தான் சைப்புத்தன்மை. ஒரு பிராமணர் இருக்காரு, அவர் வந்து கறி தின்ன மாட்டாரு, அவர் மட்டன் மாட்டுக்கறி தின்ன மாட்டாரு, எனக்கே தெரியுது. நான் அவர்கிட்ட போய் நீங்க தின்ற தக்காளியை நான் தின்றேன், நான் தின்ற மாட்டுக்கறியை நீங்க தின்றீங்களா, நீங்க தின்னணும் நீங்க என்று நான் சொன்னேனே ஆனால் இதுதான் சைப்பு தன்மை அற்ற செயல். விளங்குறோமா இல்லையா? அந்த மாதிரி தர்காக்கு போறதை வந்து நீங்க வந்து நாங்க உங்க தர்காவுக்கு வரலையா, உங்க பள்ளிவாசலுக்கு வரலையான்னு இந்து சகோதரர்கள் கேட்கின்றார்களே. நாங்க என்ன ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதில் உறுதியா இருக்கக்கூடியவர்கள். கல்லு மண் எதையும் வணங்கக்கூடாது, கழுத குதிரை எதையும் வணங்கக்கூடாது, படைத்த இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு இணையாக எந்த ஒரு பொருளும் கிடையாது, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற கொள்கையில் இருக்கக்கூடியவர்களும் எல்லாத்தையும் 33 கோடி தேவர்களை வணங்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் எப்படி ஒன்னாக முடியும்? ரெண்டும் வேற வேற தானே, ரெண்டும் எதிர் எதிர் கொள்கையில உள்ளவங்க. நீங்க 33 கோடி தேவர்களை வணங்கக்கூடியவர்கள் 33 கோடியோட இன்னொரு ஒண்ணு சேர்க்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. நாங்க ஒரு ஆளை மட்டும் தானே வணங்குறோம், ஒரே இறைவனை மட்டும் தானே வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு தெரியுதுல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்கலாமா? இன்னும் சொல்ல போனா இப்படி தர்காவுக்கு போறத வந்து மிகப்பெரிய அளவுக்கு பெரிய விஷயமா சொல்கின்றார்களே, தர்காவுக்கு போறது இஸ்லாத்துல கிடையாதே, அது ஒரு சமாதி வழிபாடு, அதுவும் கூடாது, சிலை வணக்கத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்டதுதான். அங்கே தேரோட்டம்னா இங்கே வந்து சந்தனக்கூடு, அங்கே வேப்ப மரம்னா இங்கே கொடிமரம், அங்கே சிலையை நிக்க வச்சு வணங்குறதுனா இங்கே ஆளை படுக்க வச்சு வணங்குறது, இதைத்தான் அவர்கள் செய்கின்றார்கள். இதுல வந்து இன்னும் தெளிவாக சொல்ல போறதா இருந்தா உங்களுடைய அந்த விஷயத்தை தான் நீங்க வேற மாதிரி இங்க வந்து செய்றீங்களே ஒழிய இஸ்லாத்தினுடைய கொள்கையை நீங்க கடைபிடிக்கவில்லை. இஸ்லாத்தினுடைய கொள்கையை கடைபிடிக்கிறதா இருந்தா என்ன செய்யணும் தெரியுமா? சிவன் இல்ல, முருகன் இல்ல, பிள்ளையார் கிடையாது, யாரையும் இறைவனாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், கல்லு மண்ணு கழுத குதிரை எதை நான் வணங்க மாட்டேன், ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்குவேன், அல்லாஹ் ஒரு தவிர வேற யாரையும் நான் கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று டிக்ளேர் பண்ணாதான் இஸ்லாத்தினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டதா ஆகும். அப்பதான் வந்து நான் உங்க கொள்கையை ஏற்றுக்கொண்டோம் என்று அவர்கள் சொல்ல முடியும். ஆனால் அப்படி சொல்வது கிடையாது. அப்ப இது எப்படி ரெண்டும் ஒன்னாவும்? ரெண்டும் சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப சைப்புத்தன்மை இல்லைன்னு இது சொல்லலாமா? இது சைப்புத்தன்மையற்ற செயலா? ஒரு கொள்கையில் இருக்கக்கூடியவர் அந்த கொள்கையில உறுதியாக இருப்பது சைப்புத்தன்மையற்ற செயலா? அப்படி ஒத்துக்கிற முடியுமா? அப்படி சொன்னா இந்த காவி பயங்கரவாதிகள்ட்ட கேட்கலாமா இல்லையா? RSS எதுக்கு மோகன் பாபா தலைவரா போட்டிருக்கீங்க? ராகுல் காந்தியை தலைவராக்கிடுவோமா நாளையில இருந்து? ஏன் ஆக மாட்டோம், ஏன் சைப்புத்தன்மை இல்லையா உங்களுக்கு அப்படி கேட்கலாம்ல. பாஜக வந்து மோடியை பிரதமரா வச்சிருக்கீங்க, பாஜக வந்து இப்ப வந்து நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப பெருந்தன்மையா விட்டு கொடுத்து ராகுல் காந்தியை பிரதமராக்கி விடுவீங்களா? இல்ல, தெரியுதுல, இப்ப சைப்புத்தன்மை உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப இதுல என்ன விஷயம்னா, ஒரு திமுக காரராக இருந்தால் அவர் வந்து பாக்கெட்ல கலைஞர் படம் தான் வச்சிருப்பாரு, சரியா? திமுக காரருடைய பாக்கெட்ல ஜெயலலிதா படம் இருந்தா அது சைப்புத்தன்மை, அதுக்கு பேரு. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்க வந்து எல்லாம் பெருந்தன்மையா நடக்கக்கூடியவர்கள், சைப்புத்தன்மை எங்களுக்கு ரொம்ப இருக்கு, அதனால என்ன பாஜகவினுடைய மகளிர் அணி தலைவியா சோனியா காந்தியை போட்டுருவோம், இளைஞரணி தலைவராக வந்து ராகுல் காந்தியை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப இவர்களுக்கே தெரியுதுல, எந்த கொள்கையில தாங்கள் இருக்கின்றோமோ அந்த கொள்கையில உறுதியானவர்களாக இருக்கிறதுக்கு பேரு சகிப்புத்தன்மை அற்ற செயல் என்று இவர்கள் சொல்வார்களே, ஆனால் அது அவர்களுக்கே எதிராக வந்து நிற்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்படி சகிப்புத்தன்மை இல்லை சகிப்புத்தன்மை இல்லை என்று சொல்லக்கூடியவர்களே அவங்களே தங்களுடைய வாழ்நாளில் எப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கின்றார்கள். ஒரு பூசாரி இருக்காரு. பூசாரி வந்து தன்னுடைய பொண்ணை கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடியவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாரா? ரெண்டு பேரும் ஒரே ஜாதி தான், ஒரே குடும்பம் தான், ஒரே கோத்திரம் தான், இப்படி இருக்குன்னே வச்சுக்கிருவோமே. ஒரு பூசாரி இருக்காரு, இதே உயர்ந்த ஜாதியில தான் இன்னொருத்தவர் இருக்காரு. ஆனா அவர் வந்து தீக்காவா இருக்காரு, கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்காருன்னு வைங்க. அப்படி கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்கக்கூடியவருக்கு பூசாரி தன்னுடைய மகளை கட்டி கொடுப்பாரா? இல்லைன்னு. ஏன்? அவர் கொள்கை வேற, என் கொள்கை. அதைத்தானே இங்க நாங்க சொல்லி கொண்டிருக்கின்றோம். அப்போ உங்களுடைய கொள்கை என்பது கல்லு மண்ணு கழுத குதிரை எல்லாத்தையும் நீங்க வணங்குவீர்கள், நாங்க ஒரே இறைவனை மட்டும் வணங்கக்கூடியவர்கள். ரெண்டு எப்படி ஒன்னாவும்? அப்ப இதை சிந்திக்காம நாங்க வந்து பெருந்தன்மையா உங்கள்கிட்ட வர்றோம், நீங்க எங்கே வர்றது இல்ல, நீங்க பண்றது தவறு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்ப நீங்க செய்யக்கூடியது எங்களுடைய பார்வையில தவறாக இருக்கும் பொழுது நீங்க செய்யக்கூடியது தவறு என்று சொல்ல வேண்டும். நான் செய்யறது சரியாக இருக்கும் பொழுது நான் செய்யறதுதான் சரி என்று சொல்ல வேண்டும். இதுதான் சரியான நிலைப்பாடா இருக்குமே ஒழிய இப்படி நடிக்கிற வேலை இங்க இருக்கக்கூடாது. இப்படி வந்து நான் செய்யறதை நீ செய், நீ செய்யறதை நான் செய்யறேன் என்றால் ஹார்ட் பேஷண்டா இருக்காருன்னு வைங்க. ஹார்ட் பேஷண்டா இருக்கக்கூடியவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு சப்தத்தை கேட்கிறது அவருக்கு பயமாக இருக்கும், அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆஸ்துமா பேஷண்டா இருக்கக்கூடியவர்களுக்கு புகை மூட்டம் ஏற்பட்டால் மூச்சு திணறல் ஏற்படும். இப்படி இருக்கக்கூடியவரும் நார்மலா இருக்காருல்ல, அவர் வந்து நிறைய வந்து புகை ஏற்பட்டா கூட சமாளிச்சிருவாரு. ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் வந்து நல்லா புகையெல்லாம் மூச்சு விடத்தானே செய்யறேன், நீங்க என்ன மூச்சு விட மாட்டேன்றீங்க என்று ஆஸ்துமா பேஷண்ட்டை கேட்க முடியுமா? ஹார்ட் பேஷண்ட்டை நானும் தான் வந்துகிட்டு நல்லா இருக்கக்கூடியவர் சொல்றாரு, மிகப்பெரிய சப்தத்தினா நான் எங்காவது கேட்குது, நீங்க என்ன வந்துகிட்டு கேட்க மாட்டீர்களா என்றால் அவர் ஹார்ட் பேஷண்ட், அவர் ஆஸ்துமா பேஷண்ட், ரெண்டு எப்படி ஒன்னாவும்? நீ செய்யறத நான் செய்ய, நான் செய்யறத நீ செய்ய, நீ செய்யறத நான் செய்யறேன், நான் செய்யறத நீ செய்ய என்று சொல்ல முடியுமா? அப்ப இந்த ஒரு அடிப்படை விளங்காம இவர்கள் வந்து உளறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் இங்கே நாம பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். எதுக்கெடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு போங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். இந்த நாட்டு மன்னர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து நீ எப்படி சொல்லலாம்?